வணக்கம். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய இந்த வீடியோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஆண்களுக்கு ஒரு வலுவூட்டக்கூடிய ஒரு அருமையான சப்ளிமெண்ட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த ப்ராடக்ட் ஆண்களுக்கு ரொம்ப ஒரு பக்கபலமாக இருக்கக்கூடிய விஷயம். இன்றைக்கி இருக்கக்கூடிய நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஆண்மை குறைபாடு சிறு வயதிலே வந்துடுது. அதாவது விரைப்பு இல்லை, விரைப்பு இருந்தால் சீக்கிரமாக சுருங்குது, உள்ளே போயிருச்சு, இருக்கிற இடமே தெரியல. முன்னாடி நல்லா வந்து நீளமாக இருந்துச்சு, இப்போ இருக்கிற இடமே தெரியாமல் உள்ளே போகுது. யூரின் போகணுன்னாலுமே தேடி எடுத்து வெளியில் இழுத்து யூரின் போகிற அளவுக்கு இருக்குது. சீக்கிரமாக வருது, திருப்தியே இல்லை, விரைப்பே அடைய மாட்டேங்குது, காம உணர்வே வரமாட்டேங்குது. இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து நிறைய பேர் சொல்கிறீங்க. பெரும்பாலும் பேர் வந்து என்ன சொல்கிறீங்கனாக்கா, முன்னாடிலாம் எனக்கு என்னுடைய உறுப்பு வந்து நல்லா பெருசாக உருண்டு நல்லா இருந்துச்சு, இப்போ வந்து சுருங்கி போய் அப்படியே ரப்பர் மாதிரி இருக்குது, வளையுது, விரைப்பு இல்லை, விரைப்பு வந்தால் சீக்கிரமாக விந்து வருது, தாம்பத்தியம் பண்ணுறதுக்கு முன்னாடியே வந்து வெளியில் ஏறிடுது. இந்த மாதிரி பிரச்சனைகள் நிறைய பேர் சொல்கிறீங்க. ஸோ உங்களுக்காக தான் இந்த சப்ளிமெண்ட். இந்த சப்ளிமெண்ட்டு யார் வேணாலும் எடுத்துக்கலாம். இப்போ உதாரணத்துக்கு புதுசாக திருமணம் ஆக போகுதுன்றவங்க இப்போ ஒரு மாத காலம் இந்த சப்ளிமெண்ட் எடுத்தால் போதும், ரொம்ப நல்லா ரொம்ப பல முறை ஆக்டிவாக இருக்கக்கூடிய அளவுக்கு, ஒன்றுக்கு பல முறை தாம்பத்தியத்தில் ஈடுபடுறதுக்கு அளவுக்கு தேவையான ஒரு பலத்தை கொடுக்கும். இந்த ப்ராடக்ட்டை வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, காம பீம புஷ்டி ஹல்வா. இந்த காம பீம புஷ்டி ஹல்வா வந்து என்ன செய்யும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, உடம்புக்கு தேவையான அனைத்து சத்துகளும் கொடுக்கக்கூடிய ஒரு அருமையான சப்ளிமெண்ட்டுங்க. புதுமண திருமணம் ஆகக்கூடிய ஆணுக்கு, அதாவது புதுசாக திருமணம் பண்ண போகிறேன் அப்படின்றவங்க ஒரு தன்னுடைய பார்ட்னரை பல முறை வந்து நல்லா வந்து ஒரு என்ஜாய்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன், நல்லபடியாக அவங்களுக்கு திருப்தி இருக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்றவங்க, அவங்களுக்கும் உங்களுக்கும் ஒரு நல்ல டைமிங், நல்ல விரைப்புத்தன்மை, நல்ல உணர்வு உணர்ச்சி அதிகரிக்கிறதுக்கு இந்த ஹல்வா வந்து ரொம்ப நல்லா உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். இது வந்து திருமணம் ஆனவங்களும் சாப்பிட்லாம், ஆகக்கூடிய நபரும் சாப்பிட்லாம். இப்போ நான் இதுக்கு முன்னாடி சொல்லியிருந்த குறைகள், விரைப்பு குறைவாக இருக்குது, விரைப்புத்தன்மை வரமாட்டேங்குது, ஆரம்ப நிலையில் இருக்கக்கூடியவங்க ஒரு 2-3 மாத காலமாக எனக்கு இந்த விரைப்புத்தன்மை பிரச்சனை இருக்குது, ரப்பர் மாதிரி வளையுது, உள்ளே போயிருச்சு, சுருங்கி போயிருச்சு, விரைப்பு வந்தால் சீக்கிரமாக விந்து முந்திக்கிட்டு வருது, இந்த மாதிரி ஆரம்ப நிலையில் இருக்கிறவங்களுக்கு இது 1 மாதம் 2 மாத காலம் சாப்பிட்டாலே போதும், நல்ல மாற்றத்தை கொடுக்கும். தேவை அப்படின்னு சொல்லக்கூடியவங்க நம்மளுடைய நம்பரை கான்டாக்ட் பண்ணி ஆர்டர் கொடுத்து நீங்கள் வாங்கி சாப்பிட்லாம். யார் வேணாலும் சாப்பிட்லாம். இந்த சப்ளிமெண்ட்டு ரொம்ப நல்லா வந்து ஒரு உடலை வந்து தேகத்தை பலப்படுத்தும். யார் வேணாலும் சாப்பிட்லாம். ட்ரை பண்ணி பாருங்கள். வணக்கம்.